இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு ஓர் இனிய நாளாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் மற்றவர்கள் நம்மை அன்பு செய்து வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். நம்மை மட்டும் மற்றவர்கள் வெறுக்கக்கூடாது என்று நினைக்கும் நாம் அதனை மற்றவர்களுக்கும் செய்யாமல் இருக்க வேண்டும் அல்லவா? நம்மில் சிலர் எப்போதும் முகத்தை சோகமாக வைத்து கொண்டும் அழுது கொண்டும் மற்றவர்களை பார்க்கும் போதெல்லாம் எரிச்சலை காண்பித்து கொண்டும் வெறுப்புடன் நடந்து கொண்டால் நம்மை யார் அன்பு செய்வார்கள் என்ற கேள்வியை நமக்குள்ளே கேட்டு பார்ப்போம். வாழ்க்கை என்பது மகிழ்ந்து வாழ்வதற்குத்தான், மற்றவர்களை அன்பு செய்து வாழ்வதற்குத்தான் என்பதை நாம் எப்போது புரிந்து கொள்ளப் போகிறோம்? அன்பு உடைந்த மனங்களையும் தூரமான உறவுகளையும் குணப்படுத்தும் சக்தி வாய்ந்தது. ஒரு சிறிய அன்பான வார்த்தையோ ஒரு புன் சிரிப்போ கூட ஒருவரின் இதயத்தை தொட்டு மாற்றிவிடும் என்பதை புரிந்து கொள்வோம். அன்பு என்பது பலம், பலவீனம் அல்ல. சிலர் அன்பு செய்வது பலவீனம் என நினைப்பார்கள். ஆனால் அன்பு செய்கிறவர்கள்தான் உள்ளத்தில் வலிமையானவர்கள் என்பதை புரிந்து கொண்டு அன்பு செய்ய நம்மை பயிற்றுவிப்போம். காலங்காலமாக நமது நாகரீகம் வளர்ந்து வசதிகள் உயர்ந்து தொழில்நுட்பத்தில் எங்கேயோ நாம் போய்விட்டாலும் கூட மனித குலத்தில் மாறாமல் இருப்பது அன்பு ஒன்றுதான். இயற்கையை வென்ற மனிதனின் மாறாத இயற்கை குணமும் அன்புதான். ஆனால் எங்கிருந்து வந்தது இந்த அவசரம் என்றுதான் தெரியவில்லை. எதற்கும் நமக்கு நேரமில்லாமல் போய்விட்டது. அன்பெல்லாம் மனதிலே இருக்கிறது, அதை அடுத்தவரிடம் காட்ட முடியாதபடி ஒவ்வொருவரும் ஒரு முகமூடியுடன் அலைந்து கொண்டிருக்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். மனிதனுக்கு தன் குணத்தை கூட காட்ட முடியாதபடி அவனுடைய அடிப்படை அன்பை அளவிட்டு தன்னை சார்ந்தவர்களை மட்டும் நேசிக்க யார் சொல்லித் தந்தார்கள் என்ற கேள்வியை நமக்குள்ளே எழுப்பியவர்களாய் நமது அன்பு எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்று சற்று யோசித்து பார்ப்போம். மனித நேயத்தை கொண்ட சமுதாயத்தை அறுவடை செய்ய முயற்சி செய்வோம். ஒரு கிராமத்தில் ரவி என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையாக இருந்தது. அவனுடைய தாய் தினமும் கடுமையாக உழைத்து ரவிக்காக ஒரு சிறிய துண்டு ரொட்டியை வைத்து விடுவாள். ஒரு நாள் ரவி பள்ளிக்கு செல்லும் வழியில் பசியால் வாடும் ஒரு வயதான மனிதரை பார்த்தான். அந்த மனிதன் தனக்கு உணவு தருமாறு கேட்டான். ரவிக்கு ஒரு நொடி தயக்கம் ஏற்பட்டது.
இந்த ரொட்டி எனக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று நினைத்தான். ஆனால் உடனே தனது தாய் சொன்ன, அதாவது அன்பு என்றால் பகிர்வுதான் என்பது அவனுடைய நினைவுக்கு வந்தது. உடனே அந்த ரொட்டியை வயதானவருக்கு கொடுத்தான். மாலை வீட்டுக்கு வந்தவுடன், மகனே, இன்று ரொட்டி சாப்பிட்டாயா என்று தாய் கேட்டார். ரவியோ சிரித்து கொண்டே நடந்ததை சொன்னான். அம்மா மெதுவாக அவனை அணைத்து கொண்டு, மகனே, நீ இன்று உணவில்லாமல் இருந்தாய், ஆனால் மற்றொருவரின் பசியை தீர்த்தாய், அதுதான் உண்மையான அன்பு என்றார். அடுத்த நாள் காலை அந்த முதியவர் ரவியின் வீட்டுக்கு காய்கறிகள் நிறைந்த கூடை ஒன்றை கொண்டு வந்தார். உங்கள் மகனின் அன்பு எனது வாழ்வை மீண்டும் நம்பிக்கையால் நிரப்பியது என்றார் அவர். நாமும் மற்றவர்களை அன்பு செய்து வாழ்வோம். நிறைவான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் அன்பின் மதிப்பை உணர்ந்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் மற்றவருக்கு நன்மை செய்தீர்களா?
தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள்.
இன்று நீங்கள் மற்றவருக்காக இறைவனிடம் பரிந்து பேசினீர்களா?
அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள். முதன் முதலில் நான் உங்களுக்கு தரும் அறிவுரை இதுவே.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களை மதித்து நடந்தீர்களா?
முதியோரிடம் கடுமையாய் ஈராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி.
இன்று நீங்கள் உங்களை மற்றவருடன் ஒப்பிட்டு பார்த்தீர்களா?
ஒவ்வொருவரும் தம் செயல்களை ஆய்ந்து பார்க்கட்டும். அப்பொழுது தம்மை பிறரோடு ஒப்பிட்டு பெருமை பாராட்டாமல் தாம் செய்த செயல்களை பற்றி மட்டும் பெருமை பாராட்ட முடியும்.
இன்று நீங்கள் இறை வார்த்தையை மற்றவருக்கு அறிவித்தீர்களா?
இறை வார்த்தையை கற்றுக்கொள்வோர் அதை கற்றுக் கொடுப்போருக்கு தமக்குள்ள நலன்கள் அனைத்திலும் பங்களிக்க வேண்டும்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு அவருடைய அன்பிலிருந்து விலகிச் சென்றிருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். நீர் நம்பிக்கைக்கு உரியவராயிருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும். தண்டனை தீர்ப்புக்கு உம்மடியானை இழுக்காதேயும். ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை.
எதிரி என்னை துரத்தினான், என்னை தரையிலிட்டு நசுக்கினான். என்றோ இறந்தொழிந்தவர்களைப் போல் என்னை இருட்டில் கிடக்கச் செய்தான். எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கிப் போயிற்று. என்னுள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று.
பண்டைய நாள்களை நான் நினைத்துக் கொள்கின்றேன். உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன். உம் கைவினைகளைப் பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது.
ஆண்டவரே, விரைவாக எனக்கு செவி சாய்த்தருளும். ஏனெனில் என்னுள்ளம் உடைந்து விட்டது. என்னிடமிருந்து உம்முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். இல்லையெனில் படுகுழி செல்வோருள் ஒருவராகி விடுவேன்.
உமது பேரன்பை வைகரையில் நான் கண்டடையச் செய்யும். ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஆண்டவரே, என் எதிரிகளிடமிருந்து என்னை விடுவித்தருளும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன். உம் திருவுள்ளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக.
ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும். உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியினின்று விடுவித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 1 முதல் 6, 13 முதல் 14, 16 முதல் 17 மற்றும் 23 முதல் 28 முடிய. பதிலுரைப்பாடல் தானியேல் அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 39 முதல் 44 முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 12 முதல் 19 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: அனைத்தும் நடந்தேறும் முன் அவர்கள் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள், தொழுகை கூடங்களுக்கு கொண்டு செல்வார்கள், சிறையில் அடைப்பார்கள். என் பெயரின் பொருட்டு அரசரிடமும் ஆளுநரிடமும் இழுத்துச் செல்வார்கள். எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அப்போது என்ன பதில் அளிப்பது என முன்னதாகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நானே உங்களுக்கு நாவன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது. ஆனால் உங்கள் பெற்றோரும் சகோதரர் சகோதரிகளும் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை காட்டிக் கொடுப்பார்கள். உங்களுள் சிலரை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு எல்லாரும் உங்களை வெறுப்பார்கள். இருப்பினும் உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது. நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் மன உறுதியோடு இருந்து பணியாற்றவும் ஆண்டவரின் அன்பை சுவைத்து வாழவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும்.
இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
நவம்பர் 26. புனித ஜான் பெர்க்மான்ஸ். பெல்ஜியம் நாட்டிலுள்ள டயஸ்ட் பகுதியில் வாழ்ந்த ஜான் சார்லஸ் எலிசபெத் பெற்றோருக்கு கிபி 1599ஆம் ஆண்டு பிறந்தார் ஜான் பெர்க்மான்ஸ். சிறுவயது முதல் இறை பக்தியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிய இவர் மெக்கலன் பகுதியிலிருந்த இயேசு சபை கல்லூரியில் சேர்ந்து கல்வி பயின்றார். மரியன்னையிடமும் நற்கருணை ஆண்டவரிடமும் மிகுந்த பக்தியோடிருந்த பெர்க்மான்ஸ் வெள்ளிக்கிழமைகளில் சிலுவைப்பாதை ஜெபித்து வெறும் கால்களோடு நடந்து சென்றார். தன்னை குருவாக இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பிய இவர் கிபி 1616ஆம் ஆண்டு மெக்கலனிலிருந்த இயேசு சபை துறவு மடத்தில் சேர்ந்து 1618ஆம் ஆண்டு தன் முதல் வார்த்தை பாட்டினை அளித்தார். இளைஞராக இருக்கும்போது புனிதராக ஆகவில்லை என்றால் நான் எப்போதும் புனிதராகிவிட முடியாது என்று கூறிய பெர்க்மான்ஸ் தூய்மையான வாழ்வு, ஈகை குணம், கீழ்ப்படிதல் போன்ற நற்குணங்களில் சிறந்து விளங்கினார். புனித அலோசியஸ் கொன்சகாவின் கருத்துக்களை பின்பற்றி வாழ்ந்த அருட்சகோதரர் பெர்க்மான்ஸ் கிபி 1621ஆம் ஆண்டு ரோமைக்குச் சென்று தன் மெய்யியல் கல்வியினை கற்றார். கிரேக்க கல்லூரியில் மெய்யியல் சார்ந்த விவாதங்களை மிகத் தெளிவாக விவாதித்து அனைவரின் கவனத்தினையும் ஈர்த்த பெர்க்மான்ஸ் கிபி 1621ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 13ஆம் நாள் பிளேக் நோயினால் பாதிக்கப்பட்டு விண்ணகம் சென்றார்.
கிபி 1865ஆம் ஆண்டு மே 28ஆம் நாள் திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதரால் அருளாளராக உயர்த்தப்பட்ட பெர்க்மான்ஸ் கிபி 1888ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் நாள் திருத்தந்தை 13ஆம் சிங்கராயரினால் புனிதராக உயர்த்தப்பட்டு பீடச் சிறுவர்களின் பாதுகாவலராக அறிவிக்கப்பட்டார். புனித பெர்க்மான்ஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது பங்கு தளங்களிலுள்ள பீடச் சிறுவர்களுக்காகவும் அவர்களின் ஞான வாழ்விற்காகவும் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் மற்றவர்களை தீர்ப்பிடாது வாழ்ந்து இறைவனின் அருளையும் ஆசியையும் நிறைவாக பெற்றுக்கொள்வோம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய மாபெரும் பராமரிப்பை நாம் எண்ணி பார்த்து அவரை நாம் போற்றி புகழ்வோம். இந்த நாளில் எத்தனை வகையான நன்மைகளை கடவுள் நமக்கு செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் வாழ்த்தி துதிப்போம். நமது நாட்டு தலைவர்களை நாம் எண்ணி பார்த்து அவர்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போமா? எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, அற்புதமான தலைவரே, மக்களுக்காய் நீர் உம்மையே முழுமையாக கொடுத்த தியாகத்தின் தலைவராய் நீர் இருக்கிறீர். ஆம் ஆண்டவரே, எங்களது தலைவர்கள் எல்லாம் மக்களுக்காக தங்களை அர்ப்பணிக்கக்கூடிய, மக்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்காய் எல்லா காரியங்களையும் செய்யக்கூடிய அற்புதமான தியாகம் நிறைந்த நல்ல தலைவர்களை நீர் எங்களுக்கு தாரும். எங்களது தலைவர்களை உமது ஆவியுடைய கொடைகளால் நீர் நிரப்பி ஆசீர்வதித்தருளும். அவர்கள் ஒவ்வொரு நாளும் மக்களை குறித்து கவலை கொண்டு எல்லா காரியங்களையும் நேர்மையோடும் அன்போடும் நியாயத்தோடும் மனித நேயத்தோடும் செயல்படுத்த தேவையான எல்லா வரங்களையும் கொடுத்தருளும். எங்கள் அன்பு அன்னையே, ஆரோக்கிய தாயே, எங்களது தலைவர்களுக்காய் பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசி நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.